வணக்கம் பிரியமானவர்களே, ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 2023ஆம் ஆண்டிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து நாம் ஜனவரி மாதத்திலே 2023 அநேக தீர்மானங்களை எடுத்திருப்போம். ஆண்டவரே, இந்த ஆண்டு நான் இப்படியாக வாழ வேண்டும், உமக்காக பிரியமாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் எடுத்த தீர்மானத்திலே உறுதியாக இருக்கிறீர்கள்? இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். சிந்தித்து பார்ப்போம். புத்தாண்டு தீர்மானம் எடுப்பது எதுவும் தவறு இல்லை. அது கர்த்தருக்காக நாம் ஏறெடுக்கிறோம். நம்மை நாமே அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்க ஒரு புத்தாண்டு மன்றாட்டு எப்படி இருக்க வேண்டும்? நிச்சயமாக அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாளிலே வரப்போகிற இந்த 2024 நம்ம எடுக்க போகிற தீர்மானம் இப்படியாக இருக்கும் என்றால் அது நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக அமையும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த வருடத்திலே 2024 நீங்கள் ஏறெடுக்கக்கூடிய ஜெபம் இப்படியாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், என்னை உம்முடைய திருசித்தத்தின்படி நடத்தும் என்று ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக, ஆண்டவரே, உம்முடைய ஆவியானவர் மூலம் என்னை வழி நடத்தப்பட வேண்டும். உம்முடைய ஆவியானவர் மூலம் நான் போதித்து ஒவ்வொரு நாளும் உமக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக, உம்முடைய நாமம் தூஷிக்கக்கூடிய வண்ணம் நான் எதுவும் செய்யக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய நாமத்துக்கு எந்த ஒரு களங்கமும் நான் ஏற்படுத்தி விடக்கூடாது ஆண்டவரே என்று சொல்லி மன்றாடி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக, ஆண்டவரே, நீர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும், என்னை நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை தாழ்த்த வேண்டும். ஆண்டவரே, இந்த பூமியிலே நான் வாழும்போது சாட்சியாக புறம் கூறாமலும் குறை கூறாமலும் வம்பிலே நான் ஈடுபடாமலும் நான் உமக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி புத்தாண்டு மன்றாட்டை நாம் ஏறெடுக்க வேண்டும். ஆம், அடுத்ததாக, தேவையுள்ள ஆத்துமாவின் இடத்துல என்னை வழி நடத்தும், அவர்களுக்காக நான் கண்ணீர் விட்டு அழுது அந்த ஆத்துமா அமிழ்ந்து போகாதபடி உம்முடைய நாமத்தை அறிவித்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து உம்மிடத்தில் கொண்டு வரக்கூடிய கிருபை எனக்கு தாருங்கள் என்று சொல்லி அனுதினமும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் கொடுக்க போகிற உமது பணத்தை நான் சரியான முறையிலே செலவு செய்ய வேண்டும். தேவையில்லாத பணங்கள் காரியங்களை நான் செலவு செய்யக்கூடாது ஆண்டவரே. என் குடும்பத்தை சாட்சியாய் நடத்த வேண்டும், என் பிள்ளைகளை சாட்சியாய் நடத்த வேண்டும், எனக்கு ஞானத்தை தாருங்க. என்னுடைய கல்லூரி படிப்பிலே, என்னுடைய ஸ்கூல் படிப்பிலே நான் சாட்சியாய் வாழ வேண்டும் ஆண்டவரே. வேலை செய்கிற இடத்துல சாட்சியாய் வாழ வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி தீர்மானம் எடுங்கள்.
அடுத்ததாக இந்த ஆண்டில் ஆண்டவருடைய வருகை இருக்கும் என்றால் இப்படியாக உங்களுடைய ஜெபம் இருக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த ஆண்டிலே உம்முடைய வருகை இருக்கும் என்றால் நான் சாஷ்டாங்கமாய் உம்முடைய சமூகத்திலே பணிந்து கொண்டு உம்முடைய வருகைக்காக நான் மகிழ்ச்சியோடு ஏங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவருக்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட புத்தாண்டு மன்றாட்டை நாம் செய்ய வேண்டும். வரப்போகிற ஆண்டு நமக்கு இனிதான ஒரு ஆண்டாக, ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதமான ஆண்டாக காணப்பட வேண்டும். ஒரு புத்தாண்டிலே சபைகளிலே வாக்குத்தத்தத்தை அட்டை கொடுப்பார்கள். அதை வாசித்து தினம் தினம் வாசித்து வேதாகமத்தில் வைத்து வைத்து படித்து படித்து அதை நினைத்து கடந்து போவதை விட ஆண்டவருக்காக நாம் தீர்மானத்தோடு காணப்பட வேண்டும். புத்தாண்டு தீர்மானத்திலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட தீர்மானத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை காத்து வழிநடத்துவார். இது மட்டுமல்ல தீர்மானம், இன்னும் உங்களுக்கு கர்த்தர் ஏவுகிறபடி தீர்மானங்களை ஏறெடுத்து பாருங்கள். வரப்போகிற 2024 உங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஆண்டவர் மாற்றி தருவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.